உங்களுடைய சந்ததியும் கூட ஆண்டவருடைய சந்ததி என்று சொல்ல சொல்லப்படும். உங்கள் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் கூட போய் சொல்லுவாங்களாம், எங்களுடைய எல்டர்ஸை கர்த்தர் இப்படி தான் காப்பாற்றி கொண்டு வந்தார் என்று சொல்லி. எனக்கு பிரியமானவர்களே, பெரும்பாலான நேரங்களிலே குட் ஃப்ரைடேயில் நாம் ரெஃபரன்ஸ் சங்கீதமாக சங்கீதம் தியானிக்கின்ற ஒரு சங்கீதம் இன்று நாம் தியானிக்கின்ற இருபத்தி இரண்டாவது சங்கீதம். இந்த சங்கீதத்தை பார்க்கும்போது, இந்த சங்கீதத்தை படித்து பார்க்கும்போது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை, இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்தை அழகாய் எழுதி அங்கே வர்ணிக்கின்றதை பார்க்க முடியும். தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட இந்த சங்கீதமாக இருக்கின்றது. அதில் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த நான்காவது வார்த்தை ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று சொன்ன அந்த ஜெபத்தை இந்த சங்கீதத்தின் முதலாவது வசனமாக நாம் பார்க்கின்றோம். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர்? அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவும் இப்படிதானே கதறினார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? நமக்கு தெரியும், பிதாவாகியவர் தன்னுடைய சொந்த குமாரனை கைவிட்ட காரணம் நம்முடைய பாவத்தின் நிமித்தமாக. ஏனென்றால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவானவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணனாக இருக்கின்றார். அப்போ நம்முடைய பாவத்தின் நிமித்தமாக அவர் கரைப்பட்டு பாவமில்லாத அவர் பாவமாக தொங்கிக் கொண்டிருக்கிற வேளையிலே, இருள் சூழ்ந்து காணப்படுகின்ற வேளையிலே அவர் ஏன்பா என்னை கைவிட்டுட்டீங்க அப்படி என்று சொல்லி அவர் கதறினபடியினாலே இன்று நாம் கைப்பிடிக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். நாம் கூட பல நேரங்களில் இந்த ஜெபத்தை செய்வோம்ல, ஆண்டவரே ஏன் கர்த்தாவே என்னை கைவிட்டுட்டீங்க, ஏன் எனக்கு இவ்வளவு தூரமாக இருக்கிறீங்க, நான் கதறி சொல்லுகிறேனே ஆண்டவரே என்று சொல்லி நாம் சொல்லும் பொழுது பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு நினைவிலே கொள்ள வேண்டும், அன்றைக்கு சாத்தான் சிரிச்சிருப்பான். ஆனால் பிரியமானவர்களே, he didn't know that there is a Easter morning. ஒரு மூணு நாள் தான் எக்ஸ்பைரி பீரியட் அங்கே. ஆனால் மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்து ஆண்டவர் ஜெயமுள்ளவராக வந்தார். அவர் எப்படி சாவை வென்று வந்தாரோ, எப்படி மரணத்திலிருந்து ஜெயத்தை பெற்றுக்கொண்டாரோ, அப்படி இன்னைக்கு உங்களுக்கு போச்சு முடிந்தது என்று சொன்ன அந்த காரியம் உயிர் உயிரோடு கூட எழும்பும், உயிர்ப்பிக்கப்படும். பிரியமானவர்களே, அந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து தொங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது அங்கே வந்து சுற்றி இருந்த மக்கள் எப்படி பேசினாங்கன்னா, இங்கே தீர்க்க தரிசனமாய் உரைக்கப்படுகிறது பாருங்க. நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல. ஆறாவது வசனத்திலே, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி. எட்டாவது வசனத்திலே, கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாயிருக்கிறாரா, இப்போது அவன் இவனை மீட்டு விடட்டும் என்றார்களே. அன்னைக்கு இயேசுவை பார்த்து இப்படி தான் செஞ்சாங்க. அன் அதுக்கு முன்பாக இருந்து தாவீதை பார்த்து இப்படி தான் செஞ்சாங்க. இன்றைக்கி நம்மளை பார்த்தும் மக்கள் அப்படி தான் செய்வாங்க. புழுவாக பார்க்கறது போல பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி அப்படின்னா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கர்த்தரை நம்பிக்கையாக வச்சுருந்தானே, வரட்டும் மீட்டு கொள்ளட்டுமே அப்படின்னு சொல்கிறவங்க மத்தியிலே பந்தியை ஆயத்தம் பண்ணுவார். பரியாசம் பண்ணுகிறவர் மத்தியிலே பந்தியை ஆயத்தம் பண்ணுவார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உட்கார்ந்து சொல்ல வேண்டியது, நான் மரித்த தேவனை சேவிக்கவில்லை, கைவிடுகின்ற தேவனை சேவிக்கவில்லை, கைப்பிடித்திருக்கின்ற தேவனை சேவிக்கின்றேன், அவர் என்னை கைவிட மாட்டார் என்று விசுவாசத்தோடு சொல்லுங்க. பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்தில் முடியும் போது முப்பது முப்பத்தோரு வசனத்தில் என்ன தெரியுங்களா சொல்றாரு பாருங்க. ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். அவர்கள் வந்து அவரே இவைகளை செய்தார் என்று பிறக்கப் போகிற ஜனங்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார்கள். பாருங்க, சந்ததி சந்ததி, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அந்த ஜனங்கள் வந்து ஆண்டவருடைய சந்ததி என்று என்று சொல்லப்படுமாம். பிரியமானவர்களே, உங்களுடைய சந்ததியும் கூட ஆண்டவருடைய சந்ததி என்று சொல்ல சொல்லப்படும். உங்கள் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் கூட போய் சொல்லுவாங்களாம், எங்களுடைய எல்டர்ஸை கர்த்தர் இப்படி தான் காப்பாற்றி கொண்டு வந்தார் என்று சொல்லி, கைவிடாமல் கொண்டு வந்தார் என்று சொல்லி சொல்லி அவர்கள் அவரே இவைகளை செய்தார் என்று பிறக்கப் போகிற ஜனங்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோடு கூட கைவிடப்பட்ட நிலைமையிலே இல்லை, ஆண்டவர் என்னை காத்து கொள்வார், என்னை பாதுகாத்து கொள்வார், பரியாசம் பண்ணுகிறவர்கள் மத்தியிலே ஆண்டவர் பந்தி ஆயத்தம் பண்ணுவார் என்று சொல்லி நாம் ஜெயத்தோடு அந்த விசுவாசத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பல வேளைகளிலே நாங்கள் கைவிடப்பட்டதைப் போல எங்களுக்கு தோணும் தோன்றும் கர்த்தாவே. ஆனால் நீங்கள் ஒருபோதும் எங்களை கைவிடுவதில்லை கர்த்தாவே.
ஜெயம் கொள்ளுகிற தேவன் நீர் எங்களுக்கும் எங்கள் சந்ததிக்கும் ஜெயத்தை கொடுத்து கர்த்தரே இதை செய்தார் என்று நாங்கள் சாட்சிகளாய் நிற்க கர்த்தர் உதவி செய்யும்படியாக இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.